இன்றைக்கு வந்து நம்மளோட ஃபேமஸ் யூடியூபர் Shapi அக்கா வந்து நம்மளோட வீட்டை சாப்பிட வந்துட்டாவு. இவன் நீங்க எவ்வளவு நாளும் கடைகள்ல சாப்பிட்டுருப்பீங்க, ஒரு மட்டக்களப்பு வீட்டுல உங்களுக்கு சாப்பாடு எப்படி இருக்கும்னு இன்னைக்கு எங்களோட வீட்டை நீங்க சாப்பிடுறேன்னு சொல்லி ஐயோ பெருமையா இருக்கு.
நீ இப்படி சொல்லி சொல்லியே உசுப்பேத்தி உசுப்பேத்தியே ஒரே ஒரு வீடியோ தான் மக்களே, ஒரே ஒரு வீடியோ டோட்டல் இமேஜ் டேமேஜ். ஆறு ஃபேமஸான யூடியூபர் கழுவி கழுவி ஊத்துறாங்க.
யூடியூப் ஷபி அக்கா ஃபேமஸ்.
இவர் அதுக்குள்ள சரியா அந்த ஐயோ அந்த கமெண்ட் நான் வாசிச்சே அவனு பிளீஸ் அந்த கமெண்ட் நான் வாசிச்சே. இவன் இந்த ஃபேமஸ் ஃபேமஸ் வந்து வச்சு சம்பவம் பாருங்க. யாராமாவா ஃபேமஸ் அபிகான்றது அவன் ஒரு கமெண்ட் போட்டிருக்கான். அதுக்கு அவன் என்ன ரிப்ளை பண்ணிருக்கான்டா, ஓ அவ ஃபேமஸ் எல்லாம்.
அவ ஃபேமஸ் இல்ல என்ன, நான் எல்லாரையும் டக்குன்னு நம்பிடுவேன்.
ஏ அச்சோ பாருங்க, அடுத்த அடுத்த கமெண்ட் வாசிக்கிறேன். யார் தம்பி இந்த ஆண்டி யூடியூபரா? இதுவும் ஒரு பொழப்பாண்டா. ஓ ப்ரோ ஃபேமஸ் யூடியூபர். அவனுக்கு உனக்கு எந்த
அவங்க இல்ல அவங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லி புரிய வைக்கணும் என்ன.
ஐயோ ஆஹ் அது யாருடா ஜெஃப்னா ஃபேமஸ் யூடியூபர்? அதுக்கு ஒரு ரிப்ளை தெரியுமா? அவ வேர்ல்டு ஃபேமஸ் அக்கா.
இல்ல உண்மை வேர்ல்டு ஃபுல்லா
ஐயோ நான் டிஸ்க்ளைமர் வர்றேன், இவனுக்கு எந்த எந்த விதமான பேமெண்ட் நான் கொடுக்கல.
இல்ல
அப்படித்தான் நினைச்சு கொண்டு நீ சும்மா போட்டிருந்தாலே சும்மா போட்டிருப்பாங்க. அந்த கொமெண்ட்ஸுக்கு போய் ரிப்ளை பண்ணியிருக்கான் பாருங்க.
இல்ல பண்ணணும்.
வேர்ல்டு ஃபேமஸ்
ஏன்னா நமக்கு ஏதாவது ஒரு வீடியோக்கு தான் இப்படி கமெண்ட்ஸ் எல்லாம் வருது. அதை விட போய் அடிக்கணும் கமெண்ட்ஸ்.
கொஞ்சம் இல்ல, நூத்தி பதினாலு கமெண்ட்ஸ் வந்திருக்குது.
ம் நூத்தி பதினாலு கமெண்ட் சாதனை
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஆகல. கழுவி கழுவி ஊத்தி வச்சுக்கிறாங்க.
ஊத்தி வச்சுக்காங்க. Thank you.
ஒரே ஒரு வார்த்தை
இன்னும் நீங்க நிறைய கழுவி ஊத்தணும்னு நான் கேட்டுக்கொள்றேன்.
இருந்தாலும் thank you for your love பெட்டிகளோ. So இன்றைக்கு வந்து நாங்க சஜு வீட்டை வந்து சாப்பிட வந்திருக்கோம். நானே கெஞ்சி கூத்தாடி சாப்பிட வரேன்னான்னு கேட்டு லைவ் போட்டு அவங்களோட அம்மா அதை பார்த்து வா பிள்ளைன்னு கேட்டுதான் வந்திருக்கோம். நீ புருடாலாம் விட்டாண்டா லைவ் வந்த எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க.
சரி, ஓகே, சரி வாங்க. இப்ப நம்ம ஷவிக்கு வந்து என்னென்ன சாப்பிட கொடுத்து போறோம்னு பார்ப்போம். ரைட், என்னது புட்டு இருக்கு, புட்டு. அடுத்தது வந்து சொதி. என்ன சொதி? இறால் சொதி. வெள்றால் கிடைக்கல, இது மணல் இறால் போல. அடுத்தது வந்து ஆ இடியப்பம் இருக்கா? ஓகே. அடுத்த முட்டை பொரியல். அடுத்து வந்து கோழிக்கறி. ஓகே, வாங்க ஷபியை சாப்பிடுவோம். ஸ்டார்ட் பண்ணுவோம், ஆரம்பிக்கலாமா? தகிட தகிடு
ஏ புட்டு.
புட்டு.
எனக்கு ஒரு டவுட் ப்ரோ. என்னன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துலாம் கூடுதலா புட்டு சாப்பிடுவாங்க, மட்டக்களப்புலயே புட்டு சாப்பிடுவாங்களான்றது எனக்கு மிகப்பெரிய டவுட்.
அது வாயிருக்கிற எல்லாரும் புட்டு சாப்பிடுவாங்க.
இல்ல எங்களை விட்ட வந்து எங்களை விட்ட வந்து காணா புட்டு, மத்தியானம் சோறு, இரவு புட்டு, காணா புட்டு, இரவு புட்டு, காணா புட்டு, இரவு புட்டு அப்படி செய்வாங்க.
இல்ல நாங்க அப்படி சாப்பிட மாட்டோம்.
உங்களோட இவங்களோட என்ன மாதிரி?
இல்ல எங்களுக்கு புட்டு விருப்பம்.
உம்
ஆனா உங்களை மாதிரி காலம்பு புட்டு, மத்தியானம் புட்டு, இரவு புட்டுன்னு சாப்பிட மாட்டோம்.
மத்தியானம் இல்ல, மத்தியானம் சோறு சாப்பிடுவோம்,
மத்தியானம் இல்ல, நீங்க விட்டா மத்தியானம் புட்டு சாப்பிடுவீங்க. இல்ல அப்படி இல்ல, நாங்க புட்டு விருப்பம் விருப்பம்.
புட்டு இருக்கும். ஆஹ் ஆஹ் ஒன்று தாங்க, கொஞ்சம் பாதியை போட்டுருவோம்.
இன்னொரு தடவை. ஆ சந்தடி சாக்கிலே வேண்டான்றாவு. எனக்கு வேற வயசு குறையே, நான் தம்பி.
சரி சரி, அண்ணா எல்லாரும் சொல்லி சொல்லி பழகிட்டு
ஆ ரைட்டா.
வளர்த்தியில கொஞ்சம் பெருசா இருக்கிறதா அண்ணா.
பொடி ஷேமிங் பண்றாவு சாபி.
வளர்த்தி என்றது வந்து பாடி ஷேமிங் இல்ல, வளர்ந்த பெரிய பையன்ன்றது.
இது வந்து எங்கட அம்மாட ஸ்பெஷல் சிக்கன் கறி. ரைட், எப்படி இன்னும் கொஞ்சம் கிரேவி விடவா?
கிரேவி விட்டீங்கல்ல, கூட பார்த்து சாப்பிடு.
கிரேவி லெஸ் கறி தானுங்கிறது.
ஓகே,
ஓகே, இப்ப அடுத்தது வந்து முட்டை பொரியல்.
முட்டை பொரியல்
நான் யோசிச்சு பார்க்கணும், மைக்கேல் அண்ட் சொதிக்குள்ள இருந்தா அப்படி. ரைட்டா?
ஒன்றரை லட்சம் சுவாஹா, ஒன்றரை லட்சம்
ரைட், ஆமா ரைட். இது வந்து முட்டை பொரியல். மட்டக்களப்புக்கும் ஒரு முட்டை பொரியல் இருக்கும்.
என்ன நினைச்சீங்க?
எனக்கு சாப்பிட இருக்கும்.
இதெல்லாம் மட்டக்களப்பு மட்டும் அடிச்சு விடுறது.
ஒண்ணுமில்ல, வாயில வர்றது ஏதாவது கண்டா பேசணும். முன்னாடி கொஞ்சம் தூரம்.
ஆக்சுவலி இது நான் ஜோதிச்ச கண்டு சரியா. மட்டக்களப்பு வர முதல் கால் பண்ணி கேட்டா, இப்படி எனக்கு பட்டிக்கோல வந்து ஒரு ட்ரெடிஷனலான ஒரு சாப்பாடு, அவங்க வந்து ராசதி வேற கச்சு கறி, அது இருந்தா எனக்கு தெரியும். அதெல்லாம் சமைச்சு ஒரு வீட்டு சாப்பாடு மாதிரி சாப்பிடணும் தம்பி. வீட்டு சரி உங்களை விட்டே வரலாமான்னு கேட்கலாம் தானே, அப்படி செய்யலாமான்னு டீசெண்டா கேட்டு சரியா. இல்ல இல்ல எங்க வீட்டு எல்லாம் வரலான்னு சொல்லி போட்டு இப்ப கண்டன சொல்லிட்டான் மக்களே.
அதாவது
நான் கம்ப்ளீட் கிளைம் அடிப்பேன்.
அதாவது என்ன என்ன விஷயம்டா வந்து சில ஆட்களுக்கு அப்படிதான் மறைமுகமா கேட்டா விளங்காது. கொஞ்சம் டியூப் லைட்டா இருப்பாங்க. நம்ம வந்து டியூப் லைட்லயும் அந்த மூன்று பச்சை மஞ்சள் ரெண்டு வர பெரிய டியூப் லைட். அப்ப எனக்கு அது விளங்கல. இப்ப இது எங்கட வீட்டை ஆச்சரியம், அந்த பிள்ளைக்கு சாப்பாடு போடுவோம் அப்படின்னு. நம்மளாம் அஞ்சு ஐம்பது ரூபா கொடுத்து கடையில சாப்பிட்டாலே அஞ்சு வீடியோ எடுப்போம். சரி, கொஞ்சம் செலவழிச்சு சாப்பாடு போடுற ஒரு பெரிய ஃபுல் வீடியோ எடுக்குதானே எடுத்துட்டேன். இல்ல இல்ல சாரி சாரியா.
It's okay. நீங்க நான் வந்து மட்டக்களப்பு வந்து வந்தாரை வாழ வைக்கும் நாடு சென்னையும் வந்தாரே வாழ வைக்கும் மக்கள் மட்டக்களப்பு மாதிரி அஹ் விருந்தோம்பலுக்கு வந்து மட்டக்களப்பு மக்களை அடிச்சுக்கவே இயலாது. வந்து
பாருங்க, இன்னும் இறால் சொதியெல்லாம் இருக்கு. ட்ரை ட்ரை பண்ணி பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க. ஜி
நீங்களும் சாப்பிடணும், அதுதான் ஒரு சபை நாகரிகம்.
சபை நாகரிகமா அங்க அம்மா எனக்கு பிளேட் எடுத்து வரல. ஆஹ் ஓகே, இப்ப வந்து சாப்பிடுறோம் வாங்க.
நான் சொல்லி எடுக்கல, அதான் எனக்கு.
இறால், இறால் சொதி என்ன என்ன சொரியா சபி?
ஆனா ஆனா நாங்க புட்டுக்கு சோதி போட்டு சாப்பிடுறது இல்ல, இருந்தாலும் உங்களுக்கு பாரம்பரியத்துக்காக நாங்க
உண்மையாவா? அப்ப நீங்க ட்ரை பண்ணணும். பெட்டிக்களவுல சொதி இல்லாம சாப்பிடவே மாட்டாங்க. ஆஹ் ஆனா இறாலுக்கு கொதிக்குள்ள
எனக்கு ஒரு கொஞ்சம் போடுவா. நான் நான் முயற்சி.
பொறுங்க, நான் இறால் வீசுறேன்னா இப்படிதான் இறால் வீசுறேன்.
நன்றி.
ஆனா இங்க நாங்க மட்டக்களப்புல வந்து கூட சொதி சாப்பிடுவோம்.
ஓ, இங்க சொதி கிழங்கு நிறைய வெரைட்டி சொதியிலேயே இருக்குன்னு சொல்லி சொல்லி.
ம். சொதியிலே எல்லாத்தையுமே நாங்க சொதி வைப்போம். சரியா?
இதுதான் வந்து நான் முதல் முதல் வந்து சொதியோட வந்து புட்டு சாப்பிடுறது.
ம்.
அந்த பெருசா நாங்க சொதியோட சாப்பிட்டது தானே. சோ நான் சாப்பிட பார்த்துட்டு
ஐயோ, உங்களோட அந்த கொமெண்ட்ஸ் கேட்க அவ்வளவு ஆர்வமா இருக்கு எனக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நான் வந்து கொஞ்சம் சொதியா மட்டும் நான் நிறைய சொதி விட்டு விட்டு சாப்பிடுவேன்னு சொன்னாங்க. உண்மையா நல்லா இருக்கு. கொஞ்சம் சொதி விட்டு விடுங்க.
சொதி விட. ஆனா சொதி
நான் நான் ரச்சியே எடுக்கல, அந்த சொதியும் புட்டு மட்டுமே டேஸ்டா இருக்கு. எங்க வீட்டுல சொதி வச்சு ஐயோ சொதியா எனக்கு சொதி வேணாம்னு சொல்லி ஓடிடுவோம்.
நல்ல தேங்காய் பால் நிறைய போட்டு காணுமா?
கர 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 கர. நல்லா டேஸ்டா இருக்கு.
நல்ல டேஸ்ட் இருக்கு.
நன்றி
Thank you, welcome. எங்களோட அம்மாக்கு இந்த அவ்வளவு சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ண எங்களோட அம்மா கிருபாதேவி சாயராஜா பாஸ்கரன் அவர்களுக்கு நன்றி.
நன்றி. நான் நன்றி சொல்லிட்டேன்.
நன்றி.
இல்ல இல்ல, அவ தானே இன்வைட்டே பண்ணினவா, இவன் இன்வைட்டே பண்ண. முட்டை பொரியலுக்கு நிறைய மஞ்சள் தூள் போட்டிருக்காங்க. இல்ல மஞ்சள் முட்டை
இல்ல, மஞ்சத்தூள் நிறைய போட்டு சாப்பிடுவாங்க.
முட்டை பொரியலும் சொல்லி விடாம நான் முட்டை பொரியலும் புட்டும் வந்து எங்களோட ஊர்ல வந்து எங்க யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் வந்து காய்க்கிறீங்க.
ம். யாழ்ப்பாணத்துல வந்து
என்ன என்ன சொல்லுவாங்க, ரேசிசம் காய்க்கிறோம்னு சொல்லுறாங்க. நான் ஜஸ்ட் சும்மா சொல்றேன், ஒப்பிட்டு காய்க்கிறேன்.
சரி, அப்படியெல்லாம் இல்லை.
எல்லாத்தையும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னா திட்டுவாங்களோ?
நல்லா இருந்தா நல்லா இருக்கு நானே சொல்லணும்.
நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னா சொல்லுவாங்க. ஃபுட் ரிவ்யூஸ் எப்படி பேசாதீங்க சும்மா சும்மா, சரியா?
ம். ம்,
நாங்க சாப்பிட்டே நல்லா தான் இருக்குது.
நல்லா தான் இருக்கு. இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு. அவன் கிடக்குறான். எப்படி முட்டை பொரியல்?
உம் அதான் இருக்கு.
இப்ப நீங்க ஜஃப்னாவில வந்து இப்ப முட்டை பொரியல் இப்ப சிலாக்கு வந்து தக்காளியை போட்டு பொரிப்பாங்க, கருவேப்பிலை போட்டு பொரிப்பாங்க.
உம்
அப்படி நீங்க கூட ஸ்பெஷலா பொரிக்கிறேன்னா என்ன பொரிப்பீங்க?
எல்லாம் பொதுவான தெரியாது. எங்கட வீட்டை வந்து முதல் வெங்காயம் நல்லா பொரிச்சிட்டு அதுக்கு மேல ஆஹ் முட்டையை நல்லா அடிச்சுட்டு வெங்காயம் சி உப்பு, நம்ம நார்மலா பாருங்க கொச்சிக்காய் தூள்னு சொல்லுவாங்க.
ம்.
எங்க ஊர்ல வந்து மிளகாத்தூள்னு சொல்லுவாங்க. மிளகாத்தூள் சொல்லுவாங்க, மிளகாத்தூள்னு சொல்லுவாங்க. மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா அடிச்சுட்டு அதை அப்படி போடுவாங்க. அவங்ககிட்ட கொஞ்சம் இதுல மஞ்சள் கலர் இருக்கு, எங்கட கொஞ்சம் சிவப்பு கலர்.
சோப்பு கலர். அந்த மிளகா என்னன்னா நாங்க மிளகா தூள் ஆட் பண்ண மாட்டோம். நாங்க பச்சை வச்சிக்க போடுவோம். அதுக்கு
ஆஹ் பச்சை பச்சை மிளகாய் நாங்க போடுறோம்.
போடுறோம், நான் கொச்சிக்காய் தூள் போடுறேன்.
கொச்சிக்காய் தூளும் போடுவோம் போடணும். ஆஹ் என்ன பண்றதுக்கு எல்லாத்தையும் வெங்காயம் பச்சை மிளகாய் மிளகாய் தூள் உப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரே இதா பொரிக்கிறது. ரெண்டு விதமா பொரிக்கிறாங்க. ஆனா யாழ்ப்பாணத்துல இதுதான் பொரிக்கிறாங்கன்னு எனக்கு சொல்ல தெரியாது.
அதுலயே டிஃபரெண்ட் இருக்கு பாருங்க. நாங்க வந்து கொச்சிக்காய் தூள் போடணும். எந்த பொரியலும் கொச்சிக்காய் தூள் இங்க போடவே மாட்டாங்க. நான் அந்த கேள்விப்பட்டது. ஆனா நாங்க சிம்பிள் மஞ்சள் தூள் நிறைய போடுவோம். பச்சை கொச்சிக்காய், வெங்காயம், முட்டை அடிச்சு போட்டு நல்லா கொட்டிடுவோம்.
ஆஹ் நாளைக்கு காலையிலயா போறீங்க, இன்னைக்கு நைட்டா போறீங்க?
நாளைக்கு காலையில.
நாளைக்கு காலையில போறீங்க. அப்ப எப்படி போச்சு உங்க இந்த மூன்று நாள் பேட்டிக் ரோட் ட்ரிப் எல்லாம்?
அஹ் ரொம்ப நல்லா போனது. வெயில் நெகட்டிவ் பஸ் சொல்லணும்னா எல்லா இடமும் நெகட்டிவ் தான். வெயில் கொளுத்தி அடிக்குது, தாங்க முடியல.
இந்த முட்டையெல்லாம் என்னத்துல குடிச்சு நினைக்கீங்க? அடிச்சு போட்டு மேல வெயில்ல வச்சு பொறிஞ்சி வந்து எடுத்து கொண்டு வந்து போட்டுறீங்க கீழே.
அவ்வளவு இரவுல கூட வெயில் தாங்க முடியல. எனக்கு தெரிஞ்சு அடுத்து வந்து நீங்க சாப்பாட்டுக்கு பிரச்சனையே இல்ல. நல்ல சாப்பாடு திருப்தியா சாப்பிடலாம், என்ன வேணும்னாலும் சாப்பிடலாம், எப்படியான சாப்பாடும் சாப்பிடலாம். அது வந்து எனக்கு ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து வெற்றிக்குள்ள விருந்தோம்பல். நாங்க வந்து நைட் ஏதோ சின்ன இஷ்யூ ஆயிட்டு அந்த ஒரு சின்ன பிரச்சனைக்கு வந்து அடுத்தடுத்து அடுத்து அடுத்து எல்லாரும் ஹெல்ப் பண்ணிட்டே இருந்தாங்க.
ம்.
அந்த விஷயம் வந்து நாங்க இன்னும் அடுத்த போனாங்க கிடைக்குமான்றது நூற்றுக்கு நூறு வீதம் வந்து மட்டக்களப்பு மக்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை தான் வந்து நிற்பாங்க.
ரைட் ரைட்.
இப்ப நாங்க உள்ளது போறோம்னு சொன்னா என்னட்ட வந்து ஒருத்தன் வழி கேட்கிறாங்கன்னு சொன்னா தெரியாதுன்னு சொல்லிட்டு நாங்க கடந்து போயிடுவோம். அதுவே நீங்க ஒரு மட்டக்களப்பு மக்களா இருந்தாங்கன்னு சொன்னா எனக்கு தெரியல வாங்க நான் அதை கேட்டு சொல்லிட்டு போறேன்னு சொல்லிட்டு எங்களை கூட்டிக் கொண்டு போய் அதை காட்டி எங்களை ஒரு ஒரு சேஃப் சோன்ல விட்டுட்டு தான் போவாங்க. நான் போன முறை வந்து நிற்கும் போது ஆஹ் யாழ்ப்பாணம் போறதுக்கு வந்து பஸ் இருக்கல, அது ஏதோ சரியான மழை டைம், அந்த அது கூரணையோ சம்திங் வந்து ப- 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 இது இல்ல. அங்க நின்று அந்த அந்த டிக்கெட் சம்திங் செக் பண்றது வந்து எங்களுக்கு ஆன்லைன்லயே பஸ் எல்லாம் புக் பண்ணி தந்து அஹ் பொம்பளை பிள்ளை தனியா நிக்குது, அஹ் நீங்க இந்த மகள் மாதிரி இருக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு ஃபுல் ஹெல்ப் செய்து வந்துட்டு போனார்.
ம்.
அப்படி நான் ஒவ்வொரு முறை மட்டக்களப்பு வரைக்கும் வந்து ஏதோ ஒரு மறக்க முடியாத அஹ் விஷயம் வந்து மட்டக்களப்பு மக்களோட ஒன்றிச்சிருக்கு. சோ எனக்கு அது ஒரு ஒரு ஏதோ ஒரு உறவு இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும்.
ம். அதை இவ சொன்ன அந்த விஷயத்தை நானும் சொல்லணும் நினைக்கிறேன். நேற்று நாங்க ஒரு விஷயமா செங்கலடிக்கு போயிருந்தாங்க. ஆஹ் அங்கிருந்து வரக்குள்ள இவங்க போன பைக் வந்து ஸ்டார்ட் வராம நின்னுட்டு. அப்ப நான் வந்து அப்ப அது ஒரு நைட் ஒரு பத்து மணி எப்படி ஆயிட்டு நான் அந்த போய் அப்ப அந்த டைம்ல கடையெல்லாம் தேடிட்டு அப்ப நாங்க தள்ளிட்டு வரதை பார்த்து அப்ப அந்த நாங்க அந்த விசாரிச்ச ஆட்கள் வந்து இவடத்த கடை இருக்கு இஞ்ச கடை இருக்குன்னு எங்களை கூட்டிட்டு தெரிஞ்சவங்க. இப்ப அவங்க அந்த கடை இருக்குன்னு மட்டும் சொல்லல, அந்த கடையில வந்து எங்களோட அந்த கடைக்காரனை கூப்பிட்டு எல்லாம் பார்த்தவங்க. கடைசியா வந்து மோட்டர் பைக் கராஜ்ல ஆட்டோ கராஜ் அதுல கொண்டு போய் எங்களோட பைக் கலட்டி என்ன பிரச்சனைன்னு பார்த்து உங்களுக்கு வேணும்னா நீங்க பைக்கை வச்சுட்டு போங்க, இல்லாட்டி நீங்க நீங்களே வேணுமென்றாலும் இங்க இருந்து தங்கி போங்கன்று சொன்னவர்.
அதுல ஒரு அண்ணா
அதெல்லாம் உண்மையா பெரிய விஷயம். அந்த அளவுக்கு அவங்க மினக்கடணும் மட்டும் எந்த அவசியமும் இல்லை. அவ்வளவு ஹெல்ப் பண்ணவங்க வேற ஒரு ஆட்கள்.
நான் யாழ்ப்பாணம் வந்து சொன்னா ஐயோ யாழ்ப்பாணத்துல இருந்து வரீங்களா, யாழ்ப்பாணத்துல இடம் தெரியாம இருந்த போதுன்னு சொல்லி அஹ் நல்லா கேர் பண்ணாங்க.
ம், ம்.
அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு.
அதான் இவங்க தூரத்துல இருந்து வராங்கன்னே இவங்களை அந்த கைவிடக்கூடாதுன்ற எண்ணம் அது எல்லார்ட்டையும் இருக்கு. அது உண்மையா வேற ஒரு மக்கள்கிட்ட அது எனக்கு நேற்று உண்மையா பிடிச்சிருந்தது அது சம்பவம்.
நீங்க மறக்காம போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணுங்க Shajubytes.
ம். மறக்காம Shajubytes like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி ஷபியக்கார சேனலையும் நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.